வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொன்ன மாதிரியே நேற்று மாலை இரவு அறிக்கையில் சொல்லியிருந்தோம், இது இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா வரும் என்று. தற்போது மன்னார் வளைகுடா வந்துவிட்டது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து இன்று மாலை இரவுக்குள் தமிழகத்தின் கரையை கடந்து நாளை மதியம் அரபிக்கடல் செல்லும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் காலை முதல், அதாவது இரவு முதலே தொடர்ந்த மழை தற்போதும் தொடர்ந்து வருகிறது. உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தற்போது மழை இல்லை என்றால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரும் மணி நேரங்கள் மழை தொடங்கிவிடும். தற்போது கடலோர மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. தற்போது சாரல் தூறல் மிதமான மழை இருந்தாலும் மேலும் வரும் மணி நேரங்களில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்களில் மழை தொடரும். இன்று முழுதும் தொடர்ச்சியான மழை, சாரல் தூறல் மிதமான மழை, ஆங்காங்கே கனமழை, ஒரு சில மிக கனமழை, ஓரிரு இடங்கள் அதிக கனமழை என மாறி மாறி மழையின் தீவிரம் அமைந்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு இன்று இரவுக்குள் ஒரு நல்ல மழை கொடுத்துவிடும். நாளையும் உள் மாவட்டத்தை கடந்து செல்லும் பொழுது இன்று இரவு நாளைக்குள் உள் மாவட்டத்தை கடந்து செல்லிவிடும், அதாவது தென் மாவட்டத்தை. இது திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் வழியாக ஊடுருவி அரபிக்கடல் செல்லும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக தென் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் இன்று இரவுக்குள் ஒரு நல்ல மழை பெய்துவிடும். நாளை மழை இருக்கிறது. நாளை ஒரு கனமழை இருக்கிறது உள் மாவட்டங்களுக்கு. கனமழை உள் மாவட்டங்கள் இருந்தாலும் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று கனமழை போது கனமழை இருக்கும். இன்றுதான் மையமாக வைத்து ஒரு கன முதல் மிக கனமழை கொடுக்கப் போகிறது. தற்போது கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வந்தாலும் இது வரும் மணி நேரங்கள் நகர நகர உள் மாவட்டங்களில் மழையானது பரவி உள் மாவட்டங்கள் மழை தீவிரமடைந்துவிடும். இது டெல்டா கரையோரம் வட மாவட்டங்களின் அனைத்து மாவட்டங்களுமே பல்வேறு இடங்களில் மழை கொடுத்து வருகிறது. இது நகரும் திசையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வரும் மணி நேரங்களில், அதாவது இன்று இரவுக்குள் நாளை காலை தென் தமிழக மாவட்டத்தை நோக்கி நகர்ந்து, அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களின் வழியாக அரபிக்கடலில் செல்லும். இதன் காரணமாக தென் கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், மைய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மழை இருக்கிறது. கனமழை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே கனமழையும் ஒரு சில இடங்கள் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள் அதிக கனமழை இருக்கிறது. தற்போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம், நேற்று ஒரு 10 மாவட்டத்திற்கு மழை பெய்யும் சொல்லி விடுமுறை வரும்னு நினச்சிருந்தோம். பார்த்தா அதிகப்படியான மாவட்டங்களுக்கு இன்று விடுமுறை வந்துள்ளது. பரவாயில்லை, ஏன்னா அது மழை வந்தாலே சிறுவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். பரவாயில்லை, நல்லது தான் லீவ் விட்டது. பல்வேறு மாவட்டங்கள் மழை இருந்தாலும் ஒரு சில மாவட்டங்களில் மழை இருக்கிறது. ஆனால் விடுமுறை அளிக்கப்படவில்லை என்றாலும் அந்த விடுமுறை அளிக்கப்படாத மாவட்டங்களில் இன்று காலை முதல், அதாவது தற்போது காலையில் மழை இருந்திருந்தால் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கும். மழை இல்லாதனால் விடுமுறை அளிக்கப்படவில்லை. தற்போது மழை தொடங்கிவிடும். அதாவது விடுமுறை அளிக்கப்படாத மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. மழை தொடங்கிவிடும். மாலையில் வீட்டிற்கு செல்லும் பொழுதுதான் சில சில பிரச்சனைகள் வரும்போல் தெரிகிறது.
தற்போதே பார்த்தீங்கன்னா தென் தமிழக மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திருச்சி போன்ற மாவட்டங்களில் ஒரு வலுவான மழையானது பெய்து வருகிறது. அதேபோல் நாகப்பட்டினம், பாண்டிச்சேரி போன்ற கடலூர் போன்ற மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் மழை பெய்கிறது. இந்த மழையானது மேலும் தீவிரமடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நோக்கி நகர்ந்து உள்ளே வரும்பொழுது இன்னும் மேலும் தீவிரமான மழை கொடுக்கப் போகிறது. எனவே உள் மாவட்டங்களுக்கு இன்று ஒரு நல்ல நாளாக இருக்கும். நாளையும் மதிய அதாவது 1 மணி 2 மணி வரைக்கும் ஒரு நல்ல மழை இருக்கிறது. பார்க்கலாம் இது எந்த அளவிற்கு ஒரு கன முதல் மிக கனமழை கொடுக்கிறது என்று. தற்போது வலுவான மழை மேகங்கள் ஆங்காங்கே நிலை வந்தாலும் வரும் மணி நேரங்களில் மேலும் தீவிரமடைந்து மழை மேகங்களை தமிழகத்தில் ஊடுருவி மழையான தொடர்ச்சியான மழையாக கொடுக்கப் போகிறது. விரிவான வானிலை அறிக்கை மதியம் மாலைக்கு மேல் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக செல்லப் போகிறது. ஒரு வலுவான மழையை கொடுத்து விட்டு தான் செல்லப் போகிறது. இது வடக்கு உள் மாவட்டங்களிலும், அதாவது திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள், கடலூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள் அந்த ஆங்காங்கே மழை இருக்கும் இன்று இரவுக்குள். மாலை அறிக்கையில் ஒரு விரிவான தகவலை பார்க்கலாம். எந்த இடத்துல ஒரு நல்ல மழை கொடுத்து கொண்டிருக்கிறது பார்க்கலாம். மதிய அறிக்கையில் அதாவது நிகழ்நேர தகவலும் நம்ம வெளியிடுவோம், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.